thiruvarur, Thanjavur, Nagapattinam இந்த மாவட்டங்களை வந்து டெல்டா டிஸ்ட்ரிக்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, எதனால சொல்கிறாங்கன்னு தெரியுமா?
விவசாயம் அதிகம் இருக்கிறதுனால டெல்டா மாவட்டம்.
விவசாயத்தினால தான்.
அதாவது விவசாயம் பண்ணுறாங்க, அதனால டெல்டா நினைக்கிறீங்க.
ஆமாம்.
Thanjavur, Nagapattinam, thiruvarur, அதனால் இதை டெல்டா மாவட்டம்னு சொல்லுவாங்க.
ஓகே
விவசாயத்தை சம்மந்தப்பட்டதுனால 3 போகம் சாகுபடி உள்ள சூழ்நிலையினால இங்கே அதை டெல்டா மாவட்டம்னு சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்சதுலேருந்து.
Okay okay.
விவசாய பகுதி அதனால்.
விவசாயம் பண்ணுறாங்க, அதனால டெல்டா டிஸ்ட்ரிக்ட்னு நினைக்கிறீங்க.
ம், ஆமாம். ம்.
நம்ம thiruvarur, Thanjavur, Nagapattinam மட்டும் இல்லாமல் trichy, Pudukkottai, Cuddalore இந்த மாவட்டங்களும் சேர்ந்து டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவிரி ஆறு திருச்சிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பல கிளைகளாக பிரிஞ்சு இந்த மாவட்டங்களில் வந்து அதாவது ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து பாயுது. இதை வந்து நம்ம வந்து டெல்டான்னு சொல்லுவோம். அதனால இந்த மாவட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து காவிரி டெல்டா பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. காவிரி ஆறு பாயிற எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால வந்து நிறைய பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏரியா வந்து டெல்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவலை நீங்கள் வந்து கூகுளில் தேடி பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து இது தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.